ஆக்சுவலி
இது சொந்த வீடு தாங்க. கூடாது, நம்ம பாட்டு நம்ம சோ- சோழியை பார்த்து நம்ம பாட்டு நம்ம வேலையை. ஃபேமிலிஸ், நாங்கள் உங்களுடைய லெக்சர்.
ஃபேமிலிஸ் எளிய கப்பல்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ
ஸோ தமிழ் பார்த்தாலே உங்களுக்கு ஷாக் ஆயிருப்பீங்க. நீங்கள் ஷாக் ஆகிறதுக்கு தான் நாங்கள் அந்த மாதிரி தமிழ்னே வச்சோம்.
வச்சோம். ஸோ அது எல்லாம் டிபேட், அந்த டிபேட்டடாக தான் எல்லாருமே கேட்குறீங்க. உங்கள் வீடு எப்போ எப்போ கட்ட போறீங்க, எப்போ வாங்க போறீங்க, நிறையா இது
எஸ், அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஹோம் டூர் போடும் போதே நம்ம சொல்லியிருந்தோம், மறுநாளே உங்களுக்கு வீடியோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் எனக்கு ஹெல்த் இஷ்யூங்கிறதுனால வீடியோ ரொம்ப டிலே ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு எதுக்கு போனீங்க, எலுமிச்சப்பழம் மாலை எதுக்கு போட்டீங்க, என்ன வேண்டுதல், எதுக்காக அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
கோயிலுக்கு நாங்கள் அந்த வீடியோல தெளிவாகவும் சொல்லலை. ஏன்னா டக்கு டக்குன்னு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேகமாக போனோம், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு திருப்பி சீக்கிரம் வந்தோம் கொரியர் போகிறதுக்காண்டி.
சொல்லலை, ஏன்னா தம்பி இருந்தான். எஸ், ஆமாம்,
எல்லாமே சீக்கிரமாக வந்தனால எங்களால் எதுவுமே பண்ண முடியல.
பேசவும் முடியல அதில் எதுவும்.
மறுநாள் தான் பாதி கண்டினியூ பண்ணி நாங்கள் வீடியோவே போட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து உங்கள் வீடு என்ன ஆச்சு, நீங்கள் பூமி பூஜை போட்ட இடம் என்ன, இப்போ என்ன ஆச்சு அப்படிங்கிறத கொஸ்டின் வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு ஒரு ஆறு மாசமா அந்த கொஸ்டின் வந்துட்டே இருக்கு.
அது மட்டும் ஆமாம், என்னோட சேனலில் வேற வீடியோ போட்டிருந்தேன், அதுலேயும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் ரீப்ளே தான் இது.
அது என் நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லாரும் ரிப்பீட்டடாக கேட்ட ரீசெண்டாக கேட்குற கொஸ்டின், இந்த வீடு சொந்த வீடா இல்லாட்டி ரெண்டுக்கு வாங்கியிருக்கீங்கன்னு கேட்கீங்க. ஆக்சுவலி ஆமாம்,
இது சொந்த வீடு தாங்க. சொல்ல போனால் இது இந்த வீடு வந்து சொந்த வீடு தான், சரிங்களா? ஒத்தி வீடு, ஓகேங்களா?
சொந்த வீடு மாதிரி தான் நமக்கு.
சொந்த வீடு மாதிரி தான், ஆனால் சொந்த வீடு கிடையாது, ஒத்தி வீடு.
ஒத்தி யார் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் இந்த ஒத்தி வீடு போட்டிருக்கிறாங்க. ஸோ எங்கள் அப்பா வந்து கீழே கீழே இருக்காங்கன்னா நம்ம கீழே மேலே ரெண்டு பேர் இருந்தப்போம். பட் ஆனால் எங்களுக்கு இந்த மேலே ரூமு இதுதான் எங்களுக்கு நாங்கள் இருக்கோம். ஏன்னா வாடகை தேவையில்லாமல் கொடுத்துட்ருக்கோம்.
எங்களுக்கு ரூமு எஸ்
எங்கள் அப்பா சொன்னது, வாடகை தேவையில்லாமல் கொடுத்துருக்கீங்க, இளந்தரை கொண்டான்ல எல் இளந்தரை கரண்ட் பில்லோட சேர்த்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கீங்க.
எட்டாயிரத்தி நூறுரூவா, பத்தாயிரரூவா.
இளந்தரை கொண்டான்ல வீடை கட்டி எதுக்கு போட்டிருக்கேன், அங்கே போய் இருங்க, அங்கே போங்க, அந்த வீடுக்கு போங்க, அந்த வீடு உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் எங்கள் அப்பா பெரியப்பா சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பாட்ட பெரியப்பா எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு வந்து வில்லேஜ் வந்து செட் ஆகாது, அங்கே வந்து இதுவுமே செட் ஆகாது. ஒய்ஃபை இருக்குது, பட் இருந்தாலுமே நமக்கு அந்த கிளைமேட் செட் ஆக மாட்டேக்கு.
கடைக்கு கடைக்கு போகிறது அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இது கொஞ்சம் இதாக இருக்குது.
கடைக்கு ஹாஸ்பிட்டலுக்காக இருக்கட்டும்
அதனால தான் அங்கே போகலை.
ரிஸ்காக தான் இருக்குது.
இல்லாட்டி கண்டிப்பாக அங்கே போயிடுவோம். அவங்க பெரிய மாமா வந்து என்ன சொன்னாங்கன்னா, வீடு அவங்க மருமே வந்து நம்மளை நம்பி இங்கே வந்துட்டாங்க, அந்த வீடை அவர் கொடுத்துருவோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அண்ணனுக்கு வந்து நான் பூமி பூஜை வீடை போட்டுருவோம், வீடு வந்து கெட்டி கொடுத்துருவோம் சுந்தருக்கு, அந்த மாதிரி சொன்னாராம் எங்கள் பெரியப்பா.
வேணான்ட்டாரு.
நான் வந்து சொல்லிட்டேன் அது தப்பு, என்னதான் இருந்தாலும் நான் பொண்ணு, அண்ணன் இருக்கிறான், அது தப்பு அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
அண்ணன் இருக்கிறனால அப்படின்னு விட்டாச்சு.
ஏன்னா எனக்கு நடந்த இன்சிடெண்ட்டை வச்சு தான் நான் வந்து எங்கள் இவங்களுக்கு நடந்த இன்சிடெண்ட்டை வச்சு தான் நான் வந்து எங்கள் அப்பாட்ட சொன்னேன். பட் இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து அவனுக்கு வீடு இல்லாமலாம் இல்லை, அவனுக்குலாம் வீடு இருக்குது, இடம் இருக்குது, வீடு கட்டியே நாங்கள் கொடுப்போம்.
அவர் சம்பாரிச்சு அவர் கட்டிக்கட்டும் அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
அப்படிலாம் சொன்னார் எங்க அப்பா. அது தப்புப்பா அப்படின்னும். நான் கேட்பேன், அந்த வீட்டுல எனக்கும் பங்கு இருக்கு, நான் கேட்பேன், நான் கேட்காமலாம் இல்லை.
ஆனா வீடு கேட்க முடியாது,
அது வீடு வந்து மொத்தம் நாற்பது சென்ட் இடங்கிறதுனால நான் இடத்த கூட நான் வாங்கிக்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் அதை பண்ண கூட நான் இடம் வாங்கி கூட எதனாலும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
பின்னாடி இடம் இருக்கு, வாங்க.
ஃபர்ஸ்ட் இந்த வீடு வந்து ரெண்டு கிடையாது. அப்புறம் இப்போ இளந்தரை கொண்டான் பேச்சு எடுத்ததுனால பூமி பூஜை போட்டது என்ன ஆச்சு, என்னோட சேனல்ல கூட நான் வீடியோ போட்டிருந்தேன், அந்த கமெண்ட்லாம் டிஸ்பிளே பண்ணவே இல்லை. நான் பூமி பூஜை போட்டீங்க, வீடு கட்டுறேன்னு சொன்னீங்க, ஆக்சுவலி ஒன் இயர் ஆக போது என்ன ஆச்சு, பூமி பூஜை போட்டுட்டு அப்படியே இருக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னீங்க. அதுக்கு வந்து நாங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கோம். பட் ஆனால் வீடு கட்டுற பிளான் கிடையாது,
வீடு கட்டலை, ஒர்க்கு சம்மந்தமாக வந்து வாடகைக்கு விடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
பிளான் பண்ணியிருக்கிறோம்.
கொட்டேஷன் இப்போ தான் கேட்டிருக்கோம். ஸோ கொஞ்சம் தம்பி பிறந்தநாளாக முடியட்டும், சில சில வேலைகள்லாம் இருக்குது.
ஒரு ஆமாம் வைகாசியில ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி தான் இருக்கிறோம்.
தம்பி பிறந்தநாள் முடிஞ்சு எல்லாமே மாறும் அப்படின்னாலும் அமைதியாக இருக்கேன், எதுவுமே தலையிடக்கூடாது, நம்ம பாட்டு நம்ம சோ சோழியை பார்த்துட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்துப்போம் அப்படின்னு ஐடியா பண்ணேன்.
அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கிறோம் நம்ம.
வாயை விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காண்டி நான் எதுவுமே பேசாமல் இருக்கேன். எனக்கு தேவையானதை நான் என்ன நான் தேவை அப்படிங்கிறத ஓப்பனாக கேட்டேன், இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி இங்கே இளந்திரை கொண்டால வந்து அந்த இடத்துல வந்து வாடகைக்கு விடுற மாதிரி ரெண்டு பிளான் வச்சுருக்கோம்.
மொத்தம் இளந்தரை கொண்டாலே நம்ம ரெண்டு பிளான் வச்சிருக்கோம். ரெண்டு இடம் தனித்தனியா இருக்கிறதுனால நம்ம ரெண்டு பிளான் வச்சிருக்கோம். ஒன்று பூமி பூஜை இடத்துல ஏதாவது ஒன்று சுவரையாவது எழுப்பி விட்டுறணுங்கிற தாட் இருந்துச்சு. பட் ஆனால் லட்சுமே வந்து இல்லை, வீடு கட்டலை, வீடு கட்டலை, இதை நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம்.
ஆனால் வீடு இல்லை, வீடு கட்டலை, அங்கே வந்து ஆமாம் வீடு கட்டலை, இதுதான் கட்ட போகிறோம்.
வீடு அங்கே கெட்டலை, வீடு கட்டலை, ஒர்க் சம்மந்தமாக தான் ஒரு கெட்ட போகிறோம்.
நம்ம ஒர்க்கு இல்லை. ஸோ நம்ம வந்து வாடகை நமக்கு வர மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம், எஸ்
வேற ஒர்க்கு மந்த்லி மந்த் நமக்கு அதுல இருந்து ஒரு இன்கம் வர மாதிரி ஒரு பிஸ்னஸ் பேஸ்டாக தான் நம்ம அதை பண்ண போறோம்.
அது பண்ணுறோம். அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து இன்னும் ப அது ரெடி பண்ணலை, அதுக்கு வந்து கொஞ்சம் பேச்சு போகணும், அது பார்த்துட்டு அது ஆனால் கன்ஃபார்ம் எனக்கு ரெண்டு இடத்துல ரெண்டு
அதுக்கு பட் ஆனால் நம்ம நான் இப்போ நம்மளுக்கு வந்து அது ரெண்டுமே எப்போனாலும் பிரச்சனை கிடையாது நம்மளுக்கெல்லாம்.
பிரச்சனை இல்லை.
நம்மளை நீ வைக்கக்கூடாதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அது நம்ம நம்ம எனக்குண்ட எனக்கான ஒரு இடங்கிறதுனால நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. லட்சுக்கான இடம்
அந்த ரெண்டு பிளான் வச்சுருக்கோம். அது அது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம், கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுறோம்.
அப்டேட் பண்ணுறோம்.
தம்பி பிறந்தநாளுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். தம்பி பிறந்தநாள் அஞ்சாவது மாதம் வருது, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே அப்படியே டோட்டலாக ஒன்று ஒன்றா வரும் அப்படிங்கிறனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து கீரமங்கலம் நீங்கள் போறீங்களா போகலையா?
போறீங்களா அப்படி கேட்டீங்க நிறைய பேர். ஷிஃப்ட் ஆகுறீங்களா, ஷிஃப்ட் ஆக போறீங்களான்னு கேட்டீங்க.
கீரமங்கலம்
ஆக்சுவலி நம்ம இந்த வீடு மாறினதே நம்ம கீரமங்கலம் போகணும், ஷிஃப்ட் ஆகணுங்கிறதுக்காண்டி தான் நம்ம மாறினோம்.
போகிறதுக்காண்டி ஷிஃப்ட் ஆகிறதுக்காண்டி தான் இந்த வீட்டுக்கே வந்தது. இல்லாட்டி நான் ஒரு மூணு மாதம் அந்த வீட்டில் இருந்திருப்பேன். நான் எட்டா பத்து முப்பதாயிரம் ரூபா மாதம் கொடுக்குற மாதிரி இருக்குது.
போயிருது.
அந்த வீட்டில் உள்ளவர் வந்து சீக்கிரம் போகிற மாதிரி சொல்லிட்டாப்புல எங்களை, அதனால தான் காலி பண்ணோம்.
ஆமா,
இப்போ மாடியில் இருக்கும், இந்த பீரோல்லையும் ஒன்றுமே இல்லை, அந்த எதுலேயுமே ஒன்றும் இல்லை, எல்லாம் பேக் பண்ணி அப்படியே இருக்குது.
பேக் பண்ணி இருக்கு.
எங்கள் பாத்திரம் கொஞ்சம் வீடியோவில் கூட சொல்லியிருப்போம், அது மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவுமே இப்போ பேக் பண்ணிடுவோம் இன்னைக்கு ஈவினிங்.
இப்ப வந்து பேக் பண்ணிடுவோம். ஏன்னா இன்னைக்கு அப்பா வந்து ஜாமான் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. சமையல் பாத்திரத்தெல்லாம் ஒதுக்கு, நம்ம என்னோட சமையல் பாத்திரத்தை வச்சு சமையல் பண்ணுவோம், உன்னோட மூட்டையை கட்டி நீ மேலே போட்டு புதுசா வச்சுக்கோ அப்படின்ட்டாரு எங்க அப்பா.
எல்லாமே பேக்கிங்கில் தான் இருக்குது.
ஸோ கீராமங்கலத்துக்கு நம்ம எப்போ போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, கீராமங்கலத்துக்கு வந்து ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு.
அது நடக்குமா நடக்காதா எனக்கு தெரியல. அதனால நான் அமைதியாக இருக்கேன், எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கேன். வந்தால் ஏற்றுப்பேன், வரலன்னா போட்டுன்னு விட்டுன்னு விட்டுருவேன், அவ்வளோதான். ஓப்பனாக சொல்லிட்டேன்.
என்ன லட்சம் இப்படி பேசுறீ அப்படின்னு நீங்க நினைப்பீங்க.
க- அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பா நம்ம அங்க போவோம், ஷிஃப்ட் ஆவோம். அதுக்கான ப்ராசஸிங் தான் நடந்துகிட்டு இருக்கு.
வந்தாதான் போக முடியும். வந்தா போவேன், கண்டிப்பா வரும்னு சொல்லியிருக்கேன் எங்க அம்மா.
வரும்.
வந்தா நான் போவேன், சரிங்களா?
ஆமா, இவன் முதல்ல இருந்தே அதான் சொல்லிட்டு இருக்கான், எனக்கு வந்தா நான் போவேன், இல்லாட்டி நானே இருந்துப்பேன் அப்படின்ட்டாங்க.
அண்ணனுக்கு இப்பதான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வரலன்னா இருந்துப்பேன், இங்கேயே தென்காசிலே இருந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒத்தி வீட்டில் தான் இருக்கேன், பிரச்சனை கிடையாது.
நான் முந்தா நேரத்தை கூட சொல்லிட்டேன், என்னன்னா நான் எங்கேயோ இருந்தவன் இப்ப பாரு நான் தென்காசியில இருக்கேன், தம்பியை டுவெல்த்து சேர்க்கணும் டென்த்து சேர்க்கணும் பேசும்போது அப்போல்லாம் நம்ம எங்க இருப்போம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சு பேசிட்டு இருந்தான்.
எங்கே இருக்கேன், எங்கே இருக்கேன், எங்கே இருப்போம், எப்போ ஒண்ணுமே புரியாம அப்படி யோசிச்சுருந்தோம். அதான் அந்த மாதிரி கீரமங்கலத்துல அப்பா வந்து வீடு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து இடம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று இடம் வாங்கி வீடு கட்டுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீடாக வாங்கி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போ முடியும்னு தெரில. அண்ணனுக்கு பால் காய்ச்சினா மட்டும்தான் எனக்கு நடக்குங்கிறது எனக்கு தெரியும். அதனால நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எதுவுமே கேட்கல, அமைதியாக இருக்கேன். பார்த்துட்டு மட்டும் வருவேன். ஊருக்கு போகிறது எல்லாமே ஒரு வீடு பார்க்கவோ இடம் பார்க்கவோ தான் நான் போவேன் வருவேன். ஸோ எல்லாமே சொல்லிட்டு வந்திருக்கேன். நடக்கும் போது நடக்கட்டும்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருக்கேன். வேற எதை மற்றபடி இது வேணும் அது வேணும் அப்படிலாம் இல்லை.
கண்டிப்பா நடக்கும்.
எனக்கு இருபது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்தாலும் சந்தோஷம் தான். இல்லை இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷம் தான். எனக்கு இதுதான் வேணும் இப்படி தான் வேணும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லியிருக்கேன், அது மட்டும் நடந்துச்சுன்னா நான் ஓகே, எல்லாமே ஓகே தான் எனக்கு. அது மட்டும் மாறாமல் இருந்துச்சுன்னா ஓகே, அவ்வளோதான். இப்போ வீடியோல சொல்லிட வேண்டியதான். அது ஓகே பண்ணியிருக்கு. அப்பாவும் பண்ணி தரேன்ட்டாங்க, அம்மாவும் ஓகேன்ட்டாங்க.
ஸோ ஆனா நம்ம தம்பி பிறந்த நாள் முடி முடியுதா இல்லை அதுக்கு முன்னாடி போறாமான்னு தெரியல.
முடிஞ்சு அதுக்கு மேலே வருதா பிறந்த நாள்
பட் நம்ம கண்டிப்பா கீரமங்கலம் போவோம். எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க எங்களுக்காண்டி.
கண்டிப்பாக இப்போ கீரமலை போகிறது உறுதி தான். ஆனால் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். அது எப்போன்னு தெரியல.
எஸ், ஆமா, இவ்வளோ நாள் பொறுத்தோம், இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்ததுல அவசரம் கிடையாது, நம்ம கொஞ்ச நாள் பொறுத்துக்கலாம்.
ஆனால் அண்ணா பால் காய்ச்சி முடியட்டும்.
ஸோ அடுத்து நீங்க கேட்டது என்ன, நம்ம நேற்று போட்ட ஒரு வீடியோல எலுமிச்சை பழ மாலை எதுக்கு போட்டீங்க, என்ன நேர்த்தி கடன் அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாச காலமாவே இந்த வருஷம் பிறந்ததுல இருந்து நம்ம வந்து அம்மன் கோயிலுக்கு எலுமிச்சை மாலை சாத்தலான்னு சொல்லி பேச்சுவார்த்தை எடுத்துச்சு. நான் நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க நீங்க அந்த கோயிலுக்கு போய் எலுமிச்சை பழம் மாலை சாத்துங்க, அம்மனுக்கு சாத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி, அதாவது எப்பன்னா ஜனவரி மாசமே இந்த பேச்சு வந்துச்சு.
அது விட்டுட்டோம்,
ஜனவரி பத்தொன்பதாம் தேதி போவோம்னு பார்த்தோம்னா நம்ம கீரமங்கலம் போற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே விட்டுருவோம் போச்சு.
தள்ளி தள்ளி போச்சு. ஒரு கோயிலுக்கு போனேன். உங்க மாமா மகளுக்கு வந்து மாமாவோட பேத்திக்கு
எங்க அண்ணி, எங்க மதினி இருக்காங்க, எங்க மதினியோட பொண்ணுக்கு வந்து மொட்டை, அதுவுமே க நேர்த்தி கடன் மொட்டை தானா.
மொட்டை.
நேர்த்தி கடன்லாம் அந்த கோ சாமி சொன்னுச்சா மொட்டை போட, அந்த நேர்த்தி கடன் மொட்டை தானா. ஸோ அதனால நாங்க வந்து ஃபேமிலியாக போனோம். வீடியோவுமே எங்களால் எடுக்க முடியல.
அந்த கோயிலுக்கு போனோம். அந்த கோயிலில் வந்து சாமி வந்துச்சு ஒரு அண்ணனுக்கு. சாமி வந்து ஆடிங்க எல்லாருக்கும் ஒரு நாலஞ்சு பேர் குறி சொன்னாங்க. எங்களையும் கேட்க சொன்னாங்க. குறி நான் எப்பவுமே கேட்க மாட்டேன்.
நாங்க எப் நான் கேட்க மாட்டோம்,
நான் போயிட்டு குறி கேட்கலான்னு சொல்லிட்டு அருள் கேட்கலாம் உள்ள போனான்.
குறி கேட்கலான்னு போகல, நம்ம விபூதி பூசலான்னு தான் போனோம்.
விபூதி பூச போனா அப்படி என்னைய பார்த்துக்கிட்டே இருந்தாரு.
வேற பார்த்து
ஆடிக்கிட்டே பார்த்து பார்த்துக்கிட்டே இருந்தார். கையில திருநார் வச்சுக்கிட்டு என்னைய பார்த்துட்டு, நீ ஏன் இங்கே வந்த, உன் இடம் எங்க இருக்கோ அங்கே போ அப்படின்னாங்க. அப்படிங்கும்போது குலதெய்வ கோயில், என்னோட குலதெய்வ கோயிலுக்கு போ, அங்கே போ, அங்கே போய் கேளு, உனக்கு கிடைக்கும், அம்மன்கிட்ட போய் கேளு அப்படின்னாங்க.
உன்னோட சாமி கிட்ட நீ கேளு கிடைக்கும் கண்டிப்பா அப்படின்னாரு.
மஞ்சன பேச்சி அம்மன்கிட்ட போய் கேளு அப்படின்னு.
அதாவது கே அம்மன் அந்த மாதிரி.
எங்க கோயில்ல வந்து மஞ்சள் பேச்சி அம்மன் இருக்காங்க. அதனால அங்க போய் கேளு, அவங்ககிட்ட போய் நல்ல மனசார வேண்டு, நீ ஒழுங்கா வேண்ட மாட்டேங்கிற அந்த அம்மன்ட்ட அப்படின்ட்டாங்க.
நானும் இவங்கள்ட்ட அன்னைக்கு அன்னைக்கு என்னைக்கோ சொன்னேன்.
என்னைக்கோ சொன்னாத அங்க அங்க
எனக்கு இப்போ போதே உடம்பு புல்லரிக்கு. என்னன்னா அன்னைக்கு சொன்னேன் என்னன்னா, நம்ம வந்து மருதுடையாரை கும்பிடுறோம், உத்தண்ட காலசாமியை கும்பிடுற, நீயும் கும்பிடுற நானும் கும்பிடுறேன்.
உத்தன கலசாமி கும்பிட்றோம். ஆனா மஞ்சன பேச்சி அம்மன் வந்து ரொம்ப இதா இருக்கும்.
ஆனா அந்த அளவுக்கு நம்ம வந்து மனசுல நினைச்சும் சரி, நேர்த்தி கடன் போடுறதும் சரி, அதோட நம்ம நிப்பாட்டிக்கிறோமே தவிர அம்மனை போய் நேர்ல போய் நம்ம தனியா போய் கும்பிட்டதே கிடையாது.
இவங்க இதுக்கு. ஆமா,
அம்மனை கும்பிடணும்னு நினைச்சு போனதே கிடையாதுன்னு சொன்னேன்.
அவங்க என்ன சொன்னாருன்னா, எலுமிச்சப்பழம் மாலை வாங்கி போடுறா, போட்டு ஆமா பதினோரு வெள்ளிக்கிழமை போட சொன்னாங்க.
பதினோரு வெள்ளிக்கிழமை
நான் ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமையே என்ன பண்ணேன்னா, நூத்தி எட்டு எலுமிச்சப்பழம் வாங்கி நானே கோர்த்தேன். நானே கோர்த்து நினச்சிக்கிட்டே கோர்த்தேன்.
நான் இவங்கள சொன்ன, நீயே ஒரு மனசுல நினைச்சே கோரு அப்படின்னு.
கோர்த்து அதே மாதிரி உடனே மூணு மணிக்கு கிளம்புனேன். உடனே கோயில் போனேன். கரெக்டாக நான் போன இடத்துக்கு அந்த பூசாரி இருக்காரு.
ஆக்சுவல் ஆமா ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, காலையில எ- நான் காலையில நல்லா தான் இருந்தேன். போவோம் சரி அடுத்த வாரம் போய் போவோம், இங்க லோக்கல்ல நம்ம போட்டு போங்கிற மைண்ட் செட்ல நான் வந்துட்டேன். தம்பி இருக்கிறான், நம்மளால வெயில் அவ்வளோ தூரம் போக முடியாது, காலையிலே கிளம்பி இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, காலையில வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். மத்தியானம் ப- காலையில ப்ரமோஷன் வீடியோலாம் பேச வேண்டியது இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே பேசிட்டோம், நல்லா தான் சிரிச்சு பேசி ஜாலியாக தான் இருந்தோம். அந்த ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே எனக்கு என்ன ஆச்சுன்னே சொல்ல தெரியல.
காய்ச்சல் எனக்கும் தெரியல, திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு.
எனக்கு திடீர்னு தொண்டை வலி வந்து ஒரு மாதிரி குளிர் காய்ச்சல் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் படுத்துட்டேன். இவங்க எலுமிச்சை மலை மாலை நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. நான் எனக்கு குளிர் காய்ச்சல் மாதிரி வந்துருச்சுன்னு சொல்லி படுத்துட்டேன். படுத்ததும் நீ வா நம்ம போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க இவங்க. சரின்னு சொல்லி நம்ம போயாச்சு, கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு போய் நான் குளிச்சு முடிச்சுட்டு சேலைலாம் கட்டி கோயிலுக்கு போனேன். அப்போ முதல்ல எனக்கு வந்து எனக்கு காய்ச்சல் இருக்குன்னே எனக்கு தெரியல. நான் வந்து கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போய் அவரை இவர் ஃபோன் பண்ணாங்க, பூசாரிக்கு ஃபோன் பண்ணி இருக்கிறாங்க ஆறு மணிக்கெல்லாம் நம்ம வந்துருவோன்னு.
கோயிலில் போய் மாலைலாம் போட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நீங்கள் வீடு கட்டுறீங்களா இல்லை வீடு வாங்க போகிறீங்களாங்கிற ஒரு டவுட் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டுமே எங்களுக்கே டவுட்டாக தான் இருக்குது. வீடு வாங்க போகிறோமா இல்லை கட்ட போகிறோமாங்கிறதே எனக்கு தெரில. ஆனால் கட்ட போகிறதா இருந்தால் மேக்ஸிமம் கீரமலை கண்டிப்பாக போய் தான் ஆகணும்.
போய் மாதிரிதான் போக மாதிரி தான் இருக்கும்.
ஏன்னா வீடு பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்ம இன்ஜினியர்ட்டே கொடுத்தாலுமே நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்காது. அப்பாவாலேயும் முடியாது, யாராலையும் அங்கே இருக்கிறவங்க யாரும் அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க. நமக்கான தேவையை நம்ம தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை வீடாக வாங்கிடுவோமா அப்படின்னு ஐடியா பண்ணேன்.
எனக்கு என்னன்னா, எனக்கு கட்டணும்னு தான் ஆசை.
கட்டுனா தேவையில்லைன்னு தான் தோணுச்சு.
எனக்கு ஏன்னா பெருசா கட்டுறதை விட எனக்கு வந்து இன்னொருத்தங்க இருந்த வீட்டுல நம்ம வாங்கி போய் இரு இருக்கிறோம்.
கட்டினா கொஞ்சம் பெருசாக கட்டிக்கலாம், திடீர்னு பணம் வந்துச்சு.
நம்ம கணபதி ஹோமம்லாம் வளர்த்து தான் இருக்கிறோம். ஒரு குட்டி ஒரு சென்ட்ல வீடு கெட்டுனாலுமே அது புது வீடா இருக்கும். அந்த புது வீட்டுல நம்ம வாஸ்து பார்த்து நமக்காக கெட்டுறங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
சரி அதான் பார்ப்போம், ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். சரி பார்ப்போம்னு விட்டாச்சு. அந்த ஒன்று இடத்துல வீடு கட்டணும், ஒன்று கீரமலத்தில் தான் கட்ட போகிறோம்.
ஆமா
அதை முக்கியமாக சொல்லிக்கிறேன். எல்லாருமே அதே தான் கேட்குறீங்க, போறீங்களா போறீங்களா ஷிஃப்ட் ஆகல, இந்த வீட்டுக்கு எத்தனை வீடு தான் நீங்கள் மாறுவீங்கன்னு வேற கேட்டீங்க.
கேட்டீங்க ஷிஃப்ட் ஆகலையா ஷிஃப்ட் ஆகலையா அப்படின்ட்டு.
என்ன பண்ணுறது, என் நேரம் அப்படி இருக்குது, ஒவ்வொரு வீடாக மாறிக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் வீடு மாற மாட்டேன்.
மாற மாட்டோம், அவ்வளவுதான்.
இந்த வீட்டிலேருந்து வீடு ஒன்று சொந்த வீடு, அப்படி இல்லைன்னா இந்த வீடு தான் சொந்த வீடாக ஆக்கிடுவேன்.
இதே வீடுதான்.
அவ்வளோதான், ஓப்பனாகவே சொல்லிட்டேன்.
ஒன்று சொந்த வீட்டுக்கு போவேன் அடுத்து, அப்புறம் இல்லாட்டி இந்த சொந்த இந்த வீட்டையே சொந்தமாக வாங்கிடுவேன்.
இந்த வீட்டை சொந்தமாவே வாங்கிருவோம்,
இதில் ரெண்டுல தான் இருக்கேன், ஒரே முடிவில் தான் இருக்கேன்.
அவ்வளோதான். ஏன்னா இந்த வீடு வாங்கினவங்க கூட நம்ம கேட்டா உடனே கொடுக்குறவங்க தான்.
ஒன்று கொடுக்குறவங்க கொடுக்குறவங்க ஏன்னா மாமா கொஞ்சம் தெரிஞ்சவங்க, அவர் எங்களை நல்லா பேசினாங்க, நல்லா ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க.
நம்மளுமே நம்மளுமே தெரிஞ்சவங்க.
ஸோ நான் அதனால் சொல்கிறேன், இருந்துக்கிட்டே இந்த வீடை நான் வாங்க கூட நான் தயாராக இருப்பேன்.
எஸ், ஆக்சுவலி இந்த வீட்டை வாங்கினவங்க எதுக்கு, அவங்க வந்து டீச்சர் போல ஏதோ ஒரு இடத்த வித்துருக்காங்களா என்னன்னு தெரியல.
சொல்ல போனால் அங்கே கிடைக்கல அப்படின்னா டீச்சர்
அவங்க வந்து அந்த பணத்தை வந்து நிறைய வீடு, ஆக்சுவலி அவங்களுக்கு சொந்த வீடு நிறையா இருக்கு.
நிறையா வீடு வச்சுருக்காங்க,
ஓகே, ஒரு வீடு வாங்கி போடுவோமே சொல்ல அந்த வீடை வாங்கி போட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம கேட்டோம்னாலும் அவங்க கொடுத்துருவாங்க, நமக்கு பிரச்சனையும் கிடையாது.
கொடுப்பாங்க. அதனால் கொஞ்ச நாளைக்கு இருப்பேன். இப்படி இந்த வீட்டில் சப்போஸ் நம்ம கீரமரத்தில் அமையலை, எதுவுமே நடக்கலை, ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா இதாங்க எனக்கு ஊர், வேற ஒன்றுமே பண்ண முடியாது என்னால். இதுக்கு மேலே என்னாலையுமே முடியாது.
முடியல, அவ்வளோதான்,
எல்லாமே மோதியாச்சு, எல்லாம் பேசியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நம்மளால் முடியல.
டயர்டாயிட்டோம்.
இப்போ ரெண்டு மூணு நாள் நேற்று நைட்டு பூ வாங்குறதுக்காண்டி வண்டியில் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. மூஞ்ச பார்த்தாலும் தெரியுது, செம்ம டயர்டு, எதுக்குன்னே தெரில.
ஆமா, எஸ், அது சொல்லியே ஆகணும். நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் பூவை.
இவட்ட இருந்தா காய்ச்சா வந்து ஆமாம் இந்தா நூறு பூ தொங்குது.
ரீஸ்டாக் இவங்க நேற்று போய் வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம வீடியோ ஒரே ஒரு வீடியோ தான் போட்டோம். அந்த ஒரு வீடியோலேயே நம்மளுக்கு எப்பயுமே ரெஸ்பான்ஸ் வரும். அதே மாதிரி சாயங்காலமே பூவெல்லாம் வித்துருச்சு. யூடியூப்ல வேற வீடியோ போட்டிருந்தோம், அதை பார்த்துமே ஆஃபரில் நிறைய அஞ்சு பேர் வாங்கியிருந்தீங்க.
ஆஃபர் அஞ்சு பேர் வாங்கினாங்க. ஆஃபர் வந்து ரொம்ப வாங்கலை, எல்லாருக்கும் ஆஃபர். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு எனக்கு தெரில, பட் ரெண்டு பூ வாங்கினா ஒரு பூ ஃப்ரீன்னு சொல்லியிருந்தோம். அதில் அந்த அஞ்சு பேர், அந்த ஆஃபர் கிடையாது, அது அன்னைக்கு மட்டும்தான்.
அந்த ஆஃபர் முடிஞ்சிருச்சு இப்போ, அவ்வளோதான்.
அஞ்சு பூ அந்த மாதிரி அஞ்சு பேர் ஆர்டர் வாங்கினாங்க. ஸோ அஞ்சு பேருக்கு மட்டும் கொடுத்தோம். அவங்க வீடு எல்லாருக்குமே பார்சல் பேசி யூகேக்கு ஒரு பார்சல் போட்டு விட்ருக்கேன். அதே பூ தான், நாலு பூ கேட்டாங்க, ஒரு பூ நான் எக்ஸ்ட்ராவே கொடுத்தேன் யூகேக்கு. அப்புறம் உத்தரப்பிரதேசத்துக்கு போட்டிருக்கேன் ஒரு பார்சல், அவங்களும் அதே மாதிரி அஞ்சு.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து ஹோல்சேலுக்கு கேட்குறீங்க, பூ ஹோல்சேலுக்கு தரீங்களான்னு.
மற்றெல்லாம் லோக்கல் தான், சிவகாசி, சிவகங்கை அந்த மாதிரி. கண்டிப்பாக கொடுக்குறேன்.
மினிமம் நமது நம்மக்கிட்ட முப்பது பீஸ் எடுக்கணும்.
முப்பது பீஸாவது எடுக்கணும்.
நம்மக்கிட்ட நிறைய பேர் ஹோல்சேலுக்கு வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. முப்பது பீஸ், அறுபது பீஸ், ஐம்பது பீஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. மினிமம் முப்பது பீஸ். இப்போ முக்கால் மீட்டரில் பதினஞ்சு வாங்குனீங்கன்னா அப்படி கூட வாங்கிக்கலாம்.
ஒன் மீட்டரில் பதினஞ்சு அப்படி வாங்கினீங்கன்னா ரேட் ரொம்ப குறைச்சி தான் கொடுப்போம்.
நம்ம நம்ம ரேட் வந்து நம்ம கம்மியாக தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஹோல்சேலில் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பாதி விலை தான்.
ஏன்னா நான் வந்து இப்போ நூறு பூ ஆர்டர் போட்டு நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன், ஸ்டோரியில் கூட போட்டிருந்தோம். அந்த நூறு பூ நான் ஆர்டர் கொடுத்தேன்னா எனக்கு கம்மியாக கொடுப்பாங்க. கட்டுறவங்களும் அந்த லேடியுமே கட் எனக்கு கட்டி கொடுக்குறவங்களுக்கும் ஒரு கட்டுற கூலி வந்து நான் கம்மியாக கொடுப்பேன். ஸோ பூவோட ரேட்டு மேக்ஸிமம் கம்மியாக தான் இருக்கும். அந்த கட்டுறதுக்கு மட்டும்தான் காசு கூட வரும்.
ம்
மற்றபடி ஸ்லிப்பிங்கு அதெல்லாம் சில இதுக்கெல்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்துருவேன்.
இப்போ வந்து மோஸ்ட்லி ஸ்லிப்பிங் ஃப்ரீயாக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுக்குள்ள.
ஸ்லிப்பிங்லாம் ஃப்ரீ கொடுத்துருவேன். ரெண்டு பூ எடுத்தாங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருவேன். தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு பூனா நார்மலாக வாங்கிக்குவேன். கம்மியாக தான் வாங்குறேன், ஐம்பது ரூபா நூறுரூவா அந்த மாதிரி ஓரளவுக்கு வாங்கிக்குவேன். கம்மி பண்ணி இனிமேல் கொடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துட்டு வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, போடுறோம்.
ஏன்னா ஹோல்சேலில் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, கடைக்கு கேட்குறீங்க, நிறைய பேர் பஸ்ஸுக்கு மாலை டாடா ஏசிக்கெலாம் ஒருத்தங்க வாங்குனீங்க, ஹாப்பியாக இருந்துச்சு.
டாடா ஏசிலாம் வருதாங்க. கோயில்
ஸோ ஹோல்சேலுக்கு வேணும் அப்படின்னாலுமே நம்மள்ட்ட நீங்கள் முப்பது பீஸ் மினிமம் வாங்கணும்.
பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் கேட்குறீங்க.
எந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் மட்டும், நான் நல்லா சொல்கிறேன், ஃபோன் பண்ணாதீங்க, நான் எடுக்க மாட்டேன், நான் கட் பண்ணி தான் செய்வேன்.
அப்படியே இவங்க எடுத்தாலும் கொஞ்சம் ஹார்ஷாக பேசுனாங்களா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும், மெசேஜ் பண்ணும்போது ஃபோன் வரும்.
ஃபோன் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து மெசேஜ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணனாலே போதும். ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, நான் ஆட்டோமேட்டிக்காக பூவை நான் உங்களுக்கு தட்டி விட்டுருவேன். சரிங்களா?
ஆ நிறைய பேர் வந்து இங்கிலீஷில் பண்ணாதீங்க தமிழில் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க.
எல்லாருமே பூ தான் கேட்குறீங்க, தமிழை பண்ணல, அதெல்லாம்
அது இங்கே அது வந்து நம்மளுக்கு வந்து எப்படின்னா நம்ம அந்த ரேட்டை தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். அது இங்கிலீஷ்லலாம் எல்லாம் உங்களுக்கு புரியலைன்னா இவங்க எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப தான் செய்கிறாங்க.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து டைப் பண்ணி அனுப்புவாங்க, நம்ம வந்து வாய்ஸ் மெசேஜ் இவங்களே பேசிடுவாங்க, எல்லார்ட்டையும் பேசுவாங்க.
வாய்ஸ் மெசேஜே பண்ணிடுவோம், பேசிடுவோம்.
சிஸ்டர் என்ன சிஸ்டர் சொல்லுங்க சிஸ்டர், வாங்கிக்கோங்க சிஸ்டர், நம்ம தான் சிஸ்டர், சூப்பராக இருக்குது சிஸ்டர் அப்படிம்பாங்க. ஒரு அக்காலாம் சொல்லுவாங்க, யாருமே வாய்ஸ் மெசேஜ் பண்ணி பேச மாட்டாங்க, எல்லாருக்கும் இப்படி தான் பேசுவீங்களாடா அப்படிம்பாங்க. நான் எல்லாருக்குமே வாய்ஸ் மெசேஜ் மட்டும் தான் பேசுவேன். ஏன்னா என் புருஷனுக்கு டைப் பண்ண தெரியாது.
ஏன் டைப் பண்ண தெரியாது? பூவை போட்டால் அனுப்ப போகிறேன், இதை அனுப்ப போகிறேன், டைம் ஆகும், உடனே போட்டு விட்டுறது.
ஏன்னா டைப் பண்ணோம்னா டைம் ஆகும்னு சொல்லிட்டு டக்குன்னு வாய்ஸ் மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் பண்ணிடுவாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ
பூ வேணாலும் வாங்கிக்கோங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கலாம். எல்லாமே நடக்கும்போது எல்லாமே நாங்களே அப்டேட் பண்ணுறோம்.
நாங்கள் சொல்கிறோம் கண்டிப்பாக. பட் ஆனால் இளந்தரை கொண்டானில் வந்து என்ன கட்ட போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு மேபி தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம்.
நடக்கலாட்டியுமே அப்டேட் பண்ணுறோம். அதையுமே இப்போ கிடையாது. எப்போனா அந்த இதுக்கு பூமி போச்ச இடம் வந்து லைட்டாக இப்போ செடி வந்துருச்சு.
தம்பி பிறந்த நாள் முடிஞ்சு அந்த ஃபுல்லாக ஓதை
அதுக்கு எக்ஸ்டிமெண்ட் இப்போ கேட்டிருக்கேன். எக்ஸ்டிமெண்ட் வந்தோடனே அடுத்த நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்.
ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டிருக்கோம் எஸ்டிமேட், மூணு பேர்கிட்ட கேட்டிருக்கோம்.
ரொம்ப பண்ணக்கூடாது, செலவை தேவையில்லை அப்படின்னு
பட்ஜெட் வந்து ஆனால் அதுக்கு வந்து அவ்வளோ பட்ஜெட் ஆகாது எங்களுக்கு தெரிஞ்சு. அது கெட்டுறதுக்கு அவ்வளோ பட்ஜெட் ஆகாது. பட் இருந்தாலும் நம்மளுக்கு ஏற்ற ரேட்டில் நல்லா குவாலிட்டியாக நல்லா கெட்டி நம்ம வாடகைக்கு விடணும்.
வாடகைக்கு விடணும், அவ்வளோதான்.
அது வந்து வாடகைக்கு விட போகிற இடம் வந்து க பிச்சைக்காரன்லேருந்து பணக்காரன் வரைக்கும் யூஸ் ஆகிற ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம வாடகைக்கு விட போகிறோம்.
ப்ராடக்ட்
அது என்ன ப்ராடக்ட், இங்கிலீஷ் ப்ராடக்டா சொல்கிறோம் நாங்கள், கண்டிப்பாக ஒரு நாள் நாங்கள் சொல்கிறோம் அதை.
நெல். சரி, ஓகே, நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்லை கபல்ஸ் லெக்சருள்.
உங்களை நிலை கபிள்ஸ் லெக்சர் பாய்.
பாய்.